பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai கையால் பதக்கம் வாங்க மறுத்த அமைச்சர் T R B Raja மகனை பாஜக நிர்வாகி அன்னபூரணி ஆவேசமாக வெளுத்து வாங்கி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய தினம் ஒரு பதக்கம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் ஒரு மேடையில் மரியாதைக்குரிய அண்ணன் திரு annamalai அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு எல்லா இளைஞர்களுக்கும் பட்டம் பதக்கம் வழங்கிக்கிட்டு இருந்தார். அந்த ஒரு சூழ்நிலையில திரு T R B Raja அவருடைய பையன் அவருக்கு வந்து பதக்கம் வழங்க போறாரு திரு annamalai அண்ணன் அவர்கள். அந்த பையன் வந்து பதக்கத்தை வாங்க மாட்டானா, இப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு பதக்கத்தை வாங்காம கையில வாங்கிட்டு போயிட்டாரு. அவருக்கு அது ஏதோ பெரிய ஒரு கெத்தாயிடுச்சு போல. இப்ப எனக்கு என்ன புரியலைன்னா, உங்க அப்பன் யாரு, உன் தாத்தன் யாரு, இந்த ஊரை கொள்ளையடிச்சு அந்த காசுல உங்க தாத்தா உங்க அப்பனை வளர்த்தி உங்க அப்பன் ஒன்ன வளர்த்தி அப்படிதான் இன்னைக்கு நீயே இங்க இருக்கிற. ஏதோ நேர்மையான காசுல வந்து வளர்ந்து நேர்மையான காசுல படிச்சு நேர்மையான காசுல உடம்ப வளர்த்தி இன்னைக்கு என்னமோ நீ பதக்கம் வாங்குற மாதிரி என்ன தைரியம் இருந்தா நீ இந்த பாணியில சுத்துவ? நான் இப்படி கேட்கக்கூடாது, ஆனா நான் இப்படிதான் கேட்கணுன்ற முடிவுல தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். என்ன ஒரு அருகதையோட நீ இந்த செயலை இன்னைக்கு செஞ்ச? உனக்கு ஒன்பது வருஷம் நேர்மையா படிச்சு உழைச்சு ஒன்பது வருஷம் ஒரு ஐபிஎஸ்ஸா வேலை பார்த்த ஒரு அதிகாரி நேர்மையானவங்க கையில இருந்து உனக்கு அந்த பதக்கத்தை வாங்குறதுக்கு அவ்வளவு வலிக்குது. ஏன் வலிக்காது? திமுகவுல இப்ப சமீபமா நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பிராக்டிஸ் என்னன்னா, நல்லவங்க கையில இருந்து பட்டமோ பதக்கமோ வாங்கக்கூடாது. வாங்கக்கூடாது இல்லை, அவங்களால வாங்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் எனக்கு அதுக்கான அருகதை இல்லை, நான் அதுக்கான ஆள் இல்லை, எனக்கு அதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை, நல்லவங்க கையில இருந்து ஒரு பதக்கமோ ஒரு பட்டமோ வாங்குறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. அப்படித்தானே சமீபத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய மேதக ஆளுநர் அவர்களுடைய கையில இருந்து திமுகவினுடைய ஒரு துணை செயலாளருடைய மனைவி வந்து பட்டம் வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. அத மாதிரிதான் இன்னைக்கு T R B ராஜாவுடைய பையன் பண்ணியிருக்காரு, திரு annamalai அவர்கள் கையில இருந்து பதக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. இப்படி கேவலமான கீழ்த்தரமான ஒரு செயலை கடந்த சில வாரங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஈனத்தனமான பிறவிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்த ஈனப்பிறப்புகள் செய்யக்கூடிய இந்த ஈனத்தனமான செயல்களை திமுக காரங்க ஏதோ பெரிய உலகமாக சாதனையை செஞ்ச மாதிரி தலையில தூக்கி ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்கெல்லாம் என்ன பிறப்பு பிறந்திருக்கிறீங்க? எனக்கு சத்தியமா புரியல. தமிழகத்துல உங்களுடைய ஆட்சியில காரி துப்புற மாதிரி கேவலமான ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை பத்தி குரல் கொடுக்குறவோ கேட்கறதுக்கோ அதை பத்தி உங்களுக்கு அசிங்கப்படுறதுக்கு இல்லாம ஒரு நல்லவங்க கையில இருந்து ஒரு பட்டம் பதக்கம் வாங்குறதுக்கு அவ்வளவு வலிக்கக்கூடிய இந்த ஈனப்பிறவிகளும் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அதை ஏதோ இவனுங்க பண்ண பெரிய சாதனைய மாதிரி நீங்கெல்லாம் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.